Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கிசான் கிரெடிட் கார்டு எப்படி வந்து வாங்குவது, அதற்கு எங்கே போயிட்டு எப்படி விண்ணப்பிக்கணும், எந்தெந்த பேங்க்லாம் வந்து இந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியும், எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் தேவைப்படும், எந்தெந்த விவசாயிகள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கிசான் கிரெடிட் கார்டு மூலயமா ஒரு விவசாயி அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். மிக குறைந்த வட்டியில் விவசாயிகளுக்கு கடன் வழங்கக்கூடிய திட்டம் தான் இந்த கிசான் கிரெடிட் கார்டு திட்டம். இந்த திட்டம் 1998ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டமாகும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கிசான் கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு விபத்து காப்பீடும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவசாயம் தொடர்பான பணிகளுக்கும் இந்த கடன் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடன் கொடுக்கப்பட்ட பயிரின் அறுவடை காலத்தை பொறுத்து இந்த கடனை திருப்பி செலுத்தும் காலம் நீட்டிக்கப்படுவது இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அறுவடை காலத்தை பொறுத்து தான் வந்து இந்த கடன் திருப்பி கட்டுற காலமும் வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் கடன் பெறலாம் என்று கேட்டால் அதற்கு சில விதிமுறைகளும் இந்த திட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எந்த மாதிரியான விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடன் மற்றும் நிதி உதவி பெற விவசாயிகள் அவர்களது நிலத்தின் உரிமையை உறுதி செய்யும் ஆவணங்களுடன் வங்கி கிளைக்கு நேரடியாக கொண்டு சென்றால் மட்டுமே இந்த கடன் வந்து பெற முடியும். அதாவது நிலத்தின் அந்த சிட்டான்னு சொல்லுவாங்க, சிட்டா, அதுக்கப்புறம் வில்லங்க சான்று, மேலும் வந்து அதுக்கு பத்திரம், அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. இது இல்லாட்டி மறுபடியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ஒரு சில ரூல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் வந்து கடன் வந்து 2 முதல் 4 வாரங்கள் ஆகலாம். அதாவது 15 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே தான் வந்து இந்த கடன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயம், மீன்வளம், கால்நடை போன்றவற்றை வளர்ப்பதற்கான கடன்கள் தேவைகளை விவசாயிகள் குறுகிய கால கடன்களாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள் போன்றவற்றை வாங்கி பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு விவசாயி அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் என்பது இந்த திட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு தகுதி உடையவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் மட்டுமே அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விவசாயிகளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிலத்தின் உரிமையாளர்கள், அதாவது பயிரிடுபவர், பங்குதாரர்கள், குத்தகை விவசாயி அல்லது சுய உதவிக்குழு அல்லது கூட்டு பொறுப்பு குழுவில் உள்ள விவசாயிகள் போன்றவர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 18 முதல் 75 வயது வரையிலான விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். ஆனால் 60 வயதிற்கு மேற்பட்ட விவசாயிக்கு ஒரு இணை விண்ணப்பதாரர் வந்து இருப்பது ரொம்பவே அவசியம் சொல்லியிருக்காங்க. அந்த இணை விண்ணப்பதாரர்களுக்கு 60 வயசுக்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்பது இந்த நிபந்தனை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ 18 வயசு முதல் 75 வயசு வரைக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க சில ஆவணங்கள் கண்டிப்பாக தேவை. அவற்றில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வங்கிக்கும் ஒரு சில டாக்குமெண்ட் வந்து முக்கியமான டாக்குமெண்ட்டாக அவங்க வந்து கருதுவாங்க. ஸோ அவங்க என்ன டாக்குமெண்ட் சொல்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்டை நம்ம வந்து கூட வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த KCC அதாவது கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் கீழ் இந்த கார்டு வந்து எங்கெங்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா NABARD bank, State Bank of India, Axis bank, Punjab National வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் போன்ற பேங்க்கில் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா Bank of India, HDFC bank, IDBI bank ஆகிய வங்கிகள் மூலம் இந்த கார்டுக்கு விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரடியாக தான் விண்ணப்பிக்க முடியுமா, ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக ஆன்லைன் மூலயமாகவும் விண்ணப்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நேராக சென்று வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான விண்ணப்பத்தை நீங்கள் நேரில் சென்று தான் பெற வேண்டும் என்ற அவசியமில்லை. முன்னதாக குறிப்பிட்ட வங்கிகளின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தி எந்த வங்கியில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த வங்கியோட KCCக்கு விண்ணப்பிக்கும் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து KCC படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை அருகில் உள்ள வங்கி கணக்கை சமர்ப்பித்தால் வங்கியின் கடன் அதிகாரி உங்கள் படிவத்தை மதிப்பாய்வு செய்வார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் எலிஜிபிளான ஒரு கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் படிவம் சரிபார்க்கப்பட்ட பின்னர் விரைவில் கிசான் கிரெடிட் கார்டு 30 நாட்களுக்குள் வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருந்து நீங்கள் தகுதியுடைய பயனாளராக இருந்தீங்க அப்படின்னா இந்த கிசான் கிரெடிட் கார்டு ஈஸியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.